அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா சுந்தர காண்டம். சுந்தர காண்டம் தினமும் படிப்பதால் நமக்கு என்ன அதிசயம் நடக்கும் என்பதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராமாயணத்தின் மிகவும் புகழ்பெற்ற பகுதி தான் சுந்தர காண்டம். சீதையை தேடி இலங்கைக்கு சென்ற ஹனுமன் அங்கு செய்த காரியங்கள், அவரின் புத்தி கூர்மை, வீரம், பக்தி உள்ளிட்ட பலவிதமான பெருமைகளை சொல்லும் பகுதியே சுந்தரகாண்டம்னு சொல்வோம். சுந்தரகாண்டம் படித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் தீரும் என்பது அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. எப்படிப்பட்ட தீராத கஷ்டம், இக்கட்டான சூழல் ஆகியவற்றில் சிக்கி இருந்தாலும் சுந்தரகாண்டம் படித்தாலும் அல்லது கேட்டாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், மனதைரியம் பிறக்கும், மங்களங்கள் நிறையும். இப்படிப்பட்ட சுந்தரகாண்டத்தை தினமும் நம்ம படித்து வந்தாலும் சரி, கேட்டாலும் சரி, என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸ்ரீராமபிரானின் மகா காவியமான ராமாயணத்தை படித்தாலும் அல்லது காதுகளில் கேட்டாலும் மிகப்பெரிய புண்ணிய பலன் கிடைக்கும். ராமாயணத்தை முழுவதுமாக படிக்க முடியாதவர்கள் சுந்தர காண்டத்தை மட்டும் படித்தாலே ராமாயணத்தை முழுவதுமாக படித்த பலன் கிடைத்துவிடும் என பெரியவர்கள் சொல்வதுண்டு. கம்ப ராமாயணம் ஆறு காண்டங்களையும் நூத்தி பதினெட்டு படலங்களையும் பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல்களையும் கொண்டது. இதில் ஐந்தாவது காண்டமாக வருவதுதான் சுந்தர காண்டம். ராமாயணம் முழுவதுமே ராம அவதாரத்தை பற்றியதுதான் என்றாலும் சுந்தர காண்டம் என்பது முழுக்க முழுக்க ஹனுமனை பற்றியதாக இருக்கும். அவரின் பலம், வீரம், பக்தி போன்ற பல்வேறு குணங்களும் அவருடைய சிறப்புகளும் போன்றவற்றை பற்றி சொல்வதுதான் சுந்தர காண்டம். ஹனுமன் பக்தர்கள் கண்டிப்பாக இதை வந்து இன்ட்ரெஸ்டா படிப்பாங்க, இன்ட்ரெஸ்டா வந்து கேட்பாங்க. என்ன ஹனுமன்றது குட்டி குழந்தைகளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் தாங்க. சுந்தரம் என்றால் அழகு என்று பொருள். இது ஹனுமனின் அழகிய பராக்கிரமத்தை குறிப்பது மட்டுமல்ல, இதை படித்தால் வாழ்க்கையை அழகாகும் என்பதை குறிக்கும். சுந்தரகாண்டம் படிப்பதை பலரும் வழக்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் தினமும் சுந்தரகாண்டம் படித்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுந்தரகாண்டம் படிப்பதால் நமக்கு முப்பத்தி ஓரு பலன்கள் கிடைக்கும். அந்த முப்பத்தி ஓரு பலன்கள் என்ன என்ன என்பதை நம்ம இப்ப தெளிவா பார்க்கலாம். ஒன்னாவது பலன், ஒரே நாள்ல சுந்தரகாண்டம் முழுவதையும் படிப்பதன் பெருமை ஆயிரம் நாக்குகள் படைத்த ஆதிசேஷனால் கூட விவரிக்க முடியாது என்று உமா சம்ஹீதையில் பரமேஸ்வரன் கூறியுள்ளார். இரண்டு, காஞ்சி மகா பெரியவாவிடம் ஒரு சமயம் பக்தர்கள் ஒருவர் வயிற்று வலியால் நான் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் எந்த டாக்டராலும் அதை குணப்படுத்த இயலவில்லை என்றார். உடனே காஞ்சி பெரியவா தினமும் சாப்பிடும் முன் சுந்தரகாண்டம் படி என்றார். அதன்படி அந்த நபர் பார் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து வர வர அவருக்கு வயிற்று வலி பறந்தே போய்விட்டது.
மூன்றாவது, சுந்தர காண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறியுள்ளார். நான்காவது, சுந்தர காண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானை நெருங்குகிறோம் என்று அர்த்தம். ஐந்தாவது, சுந்தர காண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் முடிவுக்கு வந்துவிடும். ஆறாவது, சுந்தர காண்டம் வாசித்தால் வாழ்வு வளம் பெறும், கஷ்டங்கள் தொலைந்து போகும். ஏழாவது, சுந்தர காண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலிமை உண்டாகும். எட்டாவது, சுந்தர காண்டத்தை முறைப்படி வாசித்தால் கால தாமதமான திருமணம் விரைவில் கைகூடும், கவலைகள் மறந்து போய்விடும். ஒன்பதாவது, சுந்தர காண்டம் படித்து ஹனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், தைரியம், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்றவற்றை பெறலாம். பத்தாவது, சுந்தரகாண்டத்தை மனம் உருகி படித்தால் பாவங்கள் தீரும், முடியாத செயல்களை கூட நம்ம முடித்து விடலாம். பதினொன்னாவது, ஆஞ்சநேயருக்கு வடை வெண்ணெய் வைத்து நெய் தீபம் ஏற்றி சுந்தரகாண்டம் படித்து வந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பனிரெண்டாவது, ராம நவமி அன்று விரதம் இருந்து ராமருக்கு துளசி மாலை அணிவித்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் வாழ்வில் அமைதி பெறலாம். பதிமூன்றாவது, ராமனுடன் மறுபடியும் வாழ முடியும் என்ற நம்பிக்கையை சீதைக்கு கொடுத்த சுந் கொடுத்தது சுந்தரகாண்டம் தான். எனவேதான் கருவுற்ற தாய்மார்கள் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. பதினான்காவது, ஏழரை சனி அஷ்டமத்து சனி திசை நடப்பவர்கள் தினமும் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் துன்பங்களில் இருந்து விடுபடலாம். பதினைந்தாவது, சுந்தரகாண்டத்தில் ஹனுமன் கடலை தாண்டுவதற்கு முன்பு சொன்ன ஸ்லோகத்துக்கு ஜெய் பஞ்சங்கம் என்று பெயர். இதை சொல்லி வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். பதினாறாவது, சுந்தர காண்டத்தில் ஹனுமன் சீதையை கண்டுபிடிக்க அசோக வனத்துக்கு செல்லும் முன் கூறிய ஸ்லோகத்தை கூறி வந்தால் வெற்றி மீது வெற்றி உண்டாகும். பதினேழாவது, சுந்தர காண்டத்தை நீண்ட நாட்களாக பாராயணம் செய்பவர்களுக்கு நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். பதினெட்டாவது, சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்வார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்பார். பத்தொன்பதாவது, சுந்தரகாண்டம் படிப்பதன் மூலம் வேதம் சொல்லிய புண்ணியத்தை பெண்கள் பெற முடியும். இருபதாவது, ராமாயணத்தில் மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் உள்ளன. இதில் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சு ஸ்லோகங்கள் சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது. இருபத்தி ஒன்றாவது, சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் ஆழமாக படிக்கிறாரோ அவருக்கு தனது உண்மையான சொரூபத்தை உணரும் ஆற்றல் கிடைக்கும். இருபத்தி ரெண்டாவது, சுந்தரகாண்டம் பாராயணம் நமது ஊழ்வினையால் ஏற்படும் நிம்மதி சீர்குலையை சரி செய்துவிடும். இருபத்தி மூன்றாவது, சுந்தரகாண்டத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்தால் மனம் லேசாகிவிடும். இருபத்தி நாலாவது, சுந்தரகாண்டத்தில் நாற்பத்தி ரெண்டாம் சர்க்கத்தில் முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் முதல் முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை உள்ள ஸ்ரீ ஜெயபஞ்சங்கம் ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதால் உடனே திருமணம் கைகூடும்.
இருபத்தி ஐந்தாவது, ராம நவமி அன்று ராகவேந்திரா சுவாமிகள் இயற்றிய சுந்தரகாண்ட ஸ்லோகம் கூறினால் மனதைரியம் உண்டாகும். இருபத்தி ஆறாவது, ஒரு பெண் கருத்தரித்த நாள் முதல் ஒன்பது மாதம் வரை நாள் தவறாமல் சுந்தரகாண்டம் படித்து வந்தால் சுகப்பிரசவம் உண்டாகி குழந்தை ஆரோக்கியத்துடன் பிறக்கும் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழாவது, கர்ப்பிணிகள் குறைந்தபட்சம் ஐந்தாவது மாதத்திலிருந்து சுந்தரகாண்டம் படித்து வந்தால் பிறக்கும் குழந்தை ஆன்மீக சிந்தனை உள்ள குழந்தையாக பிறக்கும். இருபத்தி எட்டாவது, சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்தால்தான் அதன் முழு பலனும் கிடைக்கும். இருபத்தி ஒன்பதாவது, சுந்தரகாண்டம் மிகவும் வலிமையானது. அதை வாசிப்பவர்களுக்கும் வலிமை தரக்கூடியதுதான். முப்பதாவது, சுந்தரகாண்டம் படிக்கும் நாட்களில் உறுதியாக அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். வீட்டிலும் அசைவ உணவு தயாரிக்க கூடாது. முப்பத்தி ஒன்றாவது, சுந்தரகாண்டத்தில் காயத்ரி மந்திரத்தின் அளவற்ற சக்தி உள்ளதாக கருதப்படுகிறது. அவ்வளவுதான்ப்பா. சுந்தரகாண்டம் படித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? முப்பத்தி ஓரு பலன்கள். அந்த முப்பத்தி ஓரு பலன்கள் என்ன என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.